நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வழித்தோன்றல் இன்றைக்கு நாம் தலைநிமிர்ந்து நடக்க மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை அர்ப்பணிப்பை செய்து போராடி கொண்டிருக்கிற நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணை கிணங்க இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை சாதியின் அடிப்படையில் பிரித்து சூழ்ச்சி செய்து ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி அரசு இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தை பிரிக்கிற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு வணிக வளாகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய அளவில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் ஒரு முக்கிய ஒரு மையமாக இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது என்பதை அறிந்து அவர்கள் சொத்துக்களை களவாட வேண்டியதற்காக வக்பு சொத்து திருத்தம் என்கிற பெயரில் திருட்டுத்தனமாக, கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக அவர்கள் கொள்ளைப்புறமாக உள்ளே வந்தவர்கள் கொள்ளைப்புறமாக வந்து ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள் நாடு முழுக்க. அப்படிப்பட்ட இந்த பிஜேபி சனாதன அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக சொத்துக்களை எல்லாம் பிடுங்குவதற்காக அவர்கள் மார்க்கத்திற்காக கொடையாக கொடுத்த அந்த சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பதற்காக இன்றைக்கு இந்த சட்ட திருத்தத்தை இரவோடு இரவாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இது விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாடு முழுக்க இதற்கான போராட்டத்தை எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு முதல் ஆளாக கர்ஜித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் திருட்டுத்தனமாக நடைமுறைப்படுத்தி இருக்கலாம், ஆனால் ஒரு காலமும் இங்கே செயல்பட விட மாட்டோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.